ஒரு தந்தை ஒரு பிள்ளையை அடிக்கிறார். அப்பொழுது அந்த மகன் எதிர்க்கிறான், ஓ தந்தையே, நீ முதல் தொழுக போகிறாயா என்று கேட்டவுடன் அந்த தந்தைக்கு கோபம் வருகிறது. நான் கடை வியாபாரம் பார்க்கிறேன், எப்படி என்னால் தொழுக முடியும் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த மகன் சொன்னான், தொழுகை விட உங்களுக்கு கடை முக்கியமா என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த தந்தையினால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், எந்த அளவுக்கு நாம் இருக்கிறோம். இன்றைக்கு முக்காவாசி பெற்றோர்கள் தொழுகுவதில்லை. அப்படி இருந்து பிள்ளைகள் எப்படி பெற்றோர்களை பார்த்து வளருவார்கள்? அதேபோல் பிள்ளைகள் எது கேட்டாலும் தந்தைகள் உடனடியாக வாங்கி கொடுக்கிறார்கள். அதில் அவனுக்கு என்ன பயன் இருக்கிறதா இல்லையா என்று சிந்தித்து பார்க்க கூட இல்லை. அவன் கேட்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் வாங்கி கொடுக்கிறார்கள். ஏதாவது தவறுகள் செய்தால் திட்டுவது கூட இல்லை, அதை அப்படியே விட்டு விடுகிறார்கள். அப்படி திட்டினால் நம்மளை மதிக்காமல் போய்விடுவார்களோ என்று பயத்துடன் அப்படியே விட்டு விடுகிறார்கள். எந்த அளவுக்கு தாய் தந்தையருடைய நிலைமை போய்கொண்டிருக்கிறதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அதிகம் பெற்றோர்களை மதிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானா. வாஹிதான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.